சர்க்கரை ஒரு 50 கிலோ, அரிசி ஒரு 30 கிலோ, கோதுமை ஒரு 40 கிலோ, எல்லாத்தையும் அமுக்கணும்.
சார்.
ஆ,
சார், ரேஷன் கார்டு வேணும் சார்.
ரேஷன் கார்டு வேணுமா?
ஆமாம் சார்.
வீடு இருக்கா?
ஆ, இருக்குது சார்.
வீட்டில் எத்தனை ரூமு?
ஒரு ரூம் சார்.
ஒரு ரூம் தானா?
ஆமாம் சார்.
வீட்டுக்கு வாசப்படி இருக்கா?
ஆ, இருக்குது சார்.
பாத்ரூமு?
ஆ, இருக்குது சார்.
3 ரூம் வந்துருச்சு. 3 ரூம் இருந்தால் ரேஷன் கார்டெலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரூலு.
சார்,
ஆனால் ரேஷன் கார்டு இல்லை, கிளம்பு.
என்னடா இது இப்படி அநியாயம் பண்ணுறீங்க?
ஓவரா பேசினா குன்ற சத்தத்தில் பிடிச்சி விட்ரும். படைப்பா.
ஐயா, இந்த ரேஷன் கார்டு.
ஆ, ரேஷன் கார்டு வேணுமா?
ஆமாம் ஐயா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, ஆயிடுச்சியா.
எத்தனை பொண்டாட்டி?
ஒரு பொண்டாட்டி தான் ஐயா.
ஒரு பொண்டாட்டி தானா?
ஆமாம் ஐயா.
எத்தனை குழந்தைங்க?
3 குழந்தைங்கய்யா.
3 குழந்தைங்களா?
ஆமாம் ஐயா.
ஒரு பொண்டாட்டி 3 குழந்தை இருக்கிறவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாது. 5 பொண்டாட்டி 10 குழந்தை இருக்கணும், அப்பதான் ரேஷன் கார்டு. புது ரூல்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கு, சரியா? ரேஷன் கார்டுலாம் கிடையாது, கிளம்பு.
இது என்ன புதுசாக இருக்கு?
அதெல்லாம் அப்படிதான், அப்பப்போ ரூல்ஸ் மாத்துவோம். போ.
ரேஷன் கார்டு வேணும் சார்.
ரேஷன் கார்டு வேணுமா?
ஆமாம் சார்.
வீட்டில் 4 வீலர் இருக்கா?
ஃபோர் வீலர் இல்லை சார்.
4 வீலர் இல்லையா? 2 வீலரு?
ஆ, டூ வீலர் இருக்குது சார்.
பைக் இருக்கா?
ஆ, பைக் இருக்குது.
சைக்கிளு?
ஆ, சைக்கிளும் இருக்குது சார்.
ரன்னிங் சத்தம் 4 வீலர் வந்துருச்சு. 4 வீலர்லாம் இருந்தால் ரேஷன் கார்டு கிடையாது, கிளம்பு. புது ரூல்ஸு. போ போ போ.
ரேஷன் கார்டு வேணும்.
ரேஷன் கார்டு வேணுமா?
ஆமாம்.
ஜட்டி போட்டுக்கிறியா?
ஜட்டியா?
என்ன ஜட்டி போட்டுக்கிறா?
ஜாக்கி ஜட்டி.
ஜாகி ஜட்டியா?
ஆமாம்.
ஜாகி ஜட்டி போட்டவங்களுக்குலாம் ரேஷன் கார்டு இல்லைன்னு புது ரூல்ஸு. காவி ஜட்டி போடணும். என்ன ஜட்டி? காவி ஜட்டி போட்டாதான் ரேஷன் கார்டு, சரியா? போ.
நம்ம நாடு எங்கே தான் போதும்.
I need my ration card.
Ration கார்டா?
Yeah.
தினமும் வீட்டில் பசுமாடு வளர்த்து சாமி கும்பிட்றியா?
No.
இல்லையா?
No.
நம்ம காலைல வெறும் வயிற்றுல மாட்டு கோமியம் குடிக்கிறியா?
You mean urine?
Ah, கவியூரின்.
No, I don't drink urine.
இல்லையா?
No.
Ration card இல்லை, கிளம்பு.
You bullshit. What the fuck, man? ஐயா, அதிகாரி ஐயா, ரேஷன் கடையில் எதுவும் கொடுக்காம எங்க வயித்துல இப்படி அடிக்கிறீங்களே ஐயா.
நான் ஏழையா?
ஆமா ஐயா.
ஏழைங்களா இதுக்கு இந்தியாவில் உயிரோடு இருக்கீங்க? போய் இங்க சாவுங்க. அதனாலதான் புது புது திட்டம் கொண்டு வந்து ஏழைங்க எல்லாத்தையும் கொல்றோம் இந்தியாவில்.
இப்படி புது புது திட்டம் எடுத்துட்டு வந்து எங்க குடும்பத்தை அடிக்கிறீங்க, எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க ஐயா. நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமா போயிடுவீங்க
இங்க இங்க
ஐயா. ஐயா ஐயா,
பா, ஓவரா பேசுனீங்கள, இப்படிதான் அவுத்து விட்டு விடுவோம். கார் துடிக்க துணி கிடைச்சது.
ஐயா, ரேஷன் கார்டும் தர மாட்டேங்கிறாங்க, ரேஷன்ல பொருளும் தர மாட்டேங்கிறாங்க. வீட்டில் குழந்தையெல்லாம் பட்னியா கிடக்குது ஐயா. நீங்க தான் காப்பாற்றணும் ஐயா.
விடு விடு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். உள்ள போய் நான் பேசுறேன்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
ம்
தலைவரே உட்காருங்க. தலைவரே உட்காரு. தலைவரே, நீங்க சொன்ன மாதிரி ஊர் மக்களுக்கு யாருக்கும் ரேஷன் பொருளே கொடுக்கல, எல்லாத்தையும் நாமளே அமைக்காச்சு. லாரி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ம் ம்
எல்லாத்தையும் ஏத்திக்கிங்க. அவங்களாம் உயிரோட இருந்து என்னத்தை சாதிக்க போறானுங்க, என்னத்தை கிழிக்க போறானுங்க? அவங்களாம் எதுக்கு உயிரோட வாழணும்? எல்லா பொருளும் நீங்க வச்சுங்க. உங்களை மாதிரி அரசியல்வாதிங்க தான் நல்லா வளரணும். அதுக்காக தான் இந்த அரசாங்கமும் இந்த திட்டங்களும், சரிங்களா? நீங்க சந்தோஷமா இருந்தா தான் உங்களுக்கு கீழே இருக்க நாங்க சந்தோஷமா இருக்கணும். மக்கள் எப்படி ஒண்ணு சாப்பிட்டோம், ஓகேங்களா? கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா டிமானிட்டைசேஷன் அப்படின்ற பேர்ல எங்களை தெரு தெருவா நாய் மாதிரி அலைய விட்டீங்க. விலைவாசியை குறைப்பீங்க அப்படின்னு பார்த்தா GST அப்படின்ற பேர்ல எல்லா அடிப்படை பொருளுக்கும் விலையேத்தி எங்களுக்கு ஆப்பு வச்சீங்க. ரேஷன் கடையில நடக்கிற ஊழலை குறைப்பீங்க அப்படின்னு பார்த்தா ரேஷனையே ஒழிச்சு ஏழைங்க வயிற்றுல அடிக்கிறீங்க. கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறோம் அப்படின்ற பேர்ல பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க, ஆதார் கார்டு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அலைய விட்டுட்டு இப்ப கேஸ் சிலிண்டருக்கு மானியம் ரத்து அப்படின்னு அதிர்ச்சி அறிக்கை வெளியிடுறீங்க. உண்மையிலேயே நீங்க பைத்தியம் தானா, இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறீங்களா?
Spirulina organic products.
நாங்கள் தலித் மக்களை நிர்வாணப்படுத்துவோம், மாட்டிறைச்சி சாப்பிடுபவர்களை அடித்தே கொல்லுவோம், விவசாயிகளை நிர்வாணமாக்கி நடுரோட்டில் அலைய விடுவோம், அப்துல் கலாம் சிலைக்கருகில் பகவத்கீதையை வைத்து மதக்கலவரங்களை உண்டாக்குவோம், நாட்டில் ஏழைகளே இருக்கக்கூடாது என்பதற்காக ஏழைகளையும் அடித்தட்டு மக்களையும் கொல்லுவோம். இதுவே எங்கள் கட்டளை, கட்டளையின் சாசனம். ஆனால் இதை நாங்கள் புதிய இந்தியா, டிஜிட்டல் இந்தியா, ஏழைகளின் இந்தியா, வாழ்ந்தோறும் இந்தியா என்று பெருமையாக பீற்றிக் கொள்வோம்.
நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி. வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை.